அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய நாளானது நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமாக வந்து அமைஞ்சிருக்குது. என்னென்ன விசேஷங்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மார்ச் மாதத்தின் இருபத்தி ஏழாம் தேதி, பங்குனி மாதத்தின் பதிமூன்றாம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமையாக இருக்குது. வியாழக்கிழமை அப்படிங்கிறது குபேரருக்கும் குரு பகவானுக்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக பங்குனி மாதத்திற்குண்டான தேய்பிறை பிரதோஷமானது அமைஞ்சிருக்குது. இது கூடவே நமக்கு சிவராத்திரியும் வந்து அமைஞ்சிருக்குது. இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா எப்போவாச்சும் ஒரு முறை தான் சேர்ந்து வரும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்குது. அடுத்தது லா ஆஃப் அட்ராக்ஷன் படி பார்க்கும்போது இன்றைக்கி ஒன்பது ஒன்பது அப்படிங்கிற சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. அது இங்கே எப்படி வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தேதியானது இருபத்தி ஏழு, இதனுடைய கூட்டுத்தொகை டூ ப்ளஸ் செவன் ஆட் பண்ணும்போது நமக்கு ஒன்பதுன்னு கிடைக்குது. அடுத்தது இந்த வருடமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம், இதனுடைய கூட்டுத்தொகையும் நமக்கு ஒன்பதுன்னு கிடைக்குது. இப்போ ஒன்பது ஒன்பது, இந்த ஒன்பது அப்படிங்கிற எண் பார்த்திங்கன்னா ஒரு முழுமையை வந்து குறிக்கும். நவசக்தி, நவகிரகங்கள், நவ பாஷாணங்கள், நவதானியங்கள்னு முக்கியமான விஷயங்கள் எல்லாம் இந்த ஒன்பது அப்படிங்கிற எண்ணோட தான் இணைக்கப்பட்டிருக்கும். மேலும் இந்த ஒன்பதுங்கிற எண்ணுக்கு அதிபதி பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானுடைய முழு அருளும் நமக்கு இருந்துச்சு அப்படிங்கும்போது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த கடன் பிரச்சனை, கஷ்டங்கள் இதெல்லாம் வந்து நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதுவும் பார்த்திங்கன்னா தேய்பிறை பிரதோஷம். தேய்பிறை பிரதோஷம் அப்படின்னாவே நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீர வேண்டிய தேய வேண்டிய பிரச்சனைகள் எல்லாம் நம்ம விட்டு நீங்கணும்னு சிவபெருமான வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளில் இந்த சேர்க்கையும் இருக்கிறது விசேஷமான பலனை நமக்கு கொடுக்கும். ஏற்கனவே இது ரொம்ப ரொம்ப சிறப்பான நாளாக இருக்கிறதுனால தான் இந்த நாளில் குளிக்கக்கூடிய தண்ணீரை ஒரு குறிப்பிட்ட முறையில் வந்து பயன்படுத்துங்க. ஒரு முறை அதை குளிச்சிங்கனாவே உங்களுடைய ஆயிரம் விதமான கஷ்டங்களும் நீங்கும்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அடுத்தது இன்றைக்கி கோவிலுக்கு போகிற மாதிரி இருந்தால் ஒரு குறிப்பிட்ட பூவையும் பொருளையும் சிவபெருமானுக்கு வந்து வாங்கிட்டு போய் கொடுங்க. கூடவே இன்றைக்கி ஒரு முறையாவது ஒரு வரி மந்திரம் ஒன்று சொல்லி கொடுத்துருந்தேன். அதை நீங்கள் சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கன்னு சொல்லியும் ஒரு தனி பதிவு வந்து கொடுத்துருந்தேன். இது வரைக்கும் அந்த வீடியோக்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். வியாழக்கிழமை நாளில் இந்த பிரதோஷமானது வந்திருக்கிறதுனால இதை வந்து நம்ம குருவார பிரதோஷம் அல்லது குபேர பிரதோஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். சிவபெருமான் தான் குபேரருக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் ஐஸ்வரேஸ்வரர் அப்படிங்கிற பெயரில் செல்வத்தை வாரி வழங்கினாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளில், அதாவது இந்த வியாழக்கிழமை நாளில் சிவபெருமானுக்குரிய இந்த பிரதோஷம் வந்திருக்கிறதுனால இந்த நாளில் நம்ம சிவபெருமானை வழிபாடு செய்யும்போது நமக்கும் அதே போல் செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ வந்து நான் உங்களுக்கு ரெண்டு விதமான பரிகாரங்கள் வந்து சொல்லித்தரேன். இதில் ஒன்று பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அற்புதமான பரிகாரம். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கடன் பிரச்சனை தீரும் அளவுக்கு நமக்கு செல்வ செழிப்பு உண்டாவதற்கும், மேலும் கடனே வாங்காத அளவுக்கு நம்ம வீட்டில் பணம் நிரம்பி வழிவதற்குமான பரிகாரம். இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் பரிகாரம் வந்து செய்யுங்க. இதை பூஜை அறையில் வந்துட்டு கொஞ்சம் நேரம் வைக்கிற மாதிரி வரும். அதை மட்டும் நீங்கள் உங்கள் கணவர்கிட்டயோ குழந்தைங்கக்கிட்டேயோ கொடுத்து பண்ணிவிடுங்க. மற்றபடி வேறு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. சரி, இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குரு ஓரை நேரத்தில் செய்கிறது சிறப்பு. குரு ஓரை அப்படிங்கிறது காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரங்களில் வரும். இல்லைன்னா குபேர காலம்னு சொல்லக்கூடிய மாலை ஐந்து மணியிலிருந்து இரவு ஏழு மணி அல்லது எட்டு மணிக்கு இடையே உள்ள நேரத்தில் செய்யலாம். அதை தொடர்ந்து ஒரு மணி நேரம் குருவாரையும் வரும், எட்டு டு ஒன்பது. அப்படி நீங்கள் கணக்கு வச்சுக்கிட்டிங்கன்னா அஞ்சுலேருந்து ஒன்பது மணி அப்படின்னு கூட நீங்கள் செய்யலாம். இல்லைன்னா பிரதோஷ காலத்துலேயும் செய்யலாம். மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணிக்கு இடையே உள்ள நேரத்துலையும் நீங்கள் இதை செய்யலாம். எங்களால் இந்த மாதிரி டைமிங் பார்த்து பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த நாளில் எந்த நேரத்தில் வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ராகு காலம் யமகண்டத்தை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இன்றைய நாளில் ராகு காலம் மதியம் ஒன்று முப்பதுலேருந்து மூணு மணிக்கு இடையே உள்ள நேரத்தை வருது. அந்த நேரத்தை விட்டுருங்க. யமகண்டம்ங்கிறது காலையிலேயே வந்து முடிஞ்சிருச்சு. சரி, இப்போ இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும், இதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தலாம். இதுக்கு நமக்கு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரு வெற்றிலை வந்து தேவைப்படுது. வெற்றிலை கொண்டு நம்ம எந்த பரிகாரம் செஞ்சாலும் அது வந்து வெற்றியில் முடியும் அப்படின்னே சொல்லலாம். நல்ல புதுசான வெற்றிலை, நல்லா காம்பெல்லாம் கிரிப்பாக இருக்கிற மாதிரி, நுனிப்பகுதி நல்லா இருக்கிற மாதிரி புது வெற்றிலையாக ஒன்று நீங்கள் வாங்கிக்கோங்க. வீட்டில் கொடி வச்சுருந்தீங்கன்னா அதிலிருந்து கூட நீங்கள் வந்துட்டு பறிச்சுக்கலாம். இப்போ இதை சுத்தமான தண்ணீரில் வந்துட்டு நல்லா கழுவி ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்துங்கிற எண்ணிக்கையில் குறுமிளகு வந்து தேவைப்படுது. இந்த மிளகானது வீட்டில் இருக்கிறதையே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த மிளகுக்கு விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை வந்து உண்டு. மேலும் நமக்கு இருக்கக்கூடிய தீராத கடன் பிரச்சனை, எதிரி தொல்லை, கஷ்டங்கள் எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய தன்மையும் உண்டு. இது வந்து நீங்கள் அஞ்சுங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. இப்போ வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. வடக்கு பக்கம் பார்த்த மாதிரியோ கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரியோ, அதாவது நார்த் ஃபேஸிங் அல்லது ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. சுத்தமாக இருக்கிறவங்க பூஜை அறையில் ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு கூட அங்கேயே உட்காந்து கூட இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இப்போ இந்த எடுத்து வச்ச வெற்றிலையில் ஒவ்வொரு மிளகா பொறுமையாக வந்துட்டு நீங்கள் வைக்கணும். என்னுடைய கடன் பிரச்சனை தீரணும், கஷ்டம் தீரணும் அப்படின்னு சிவபெருமான மனதுக்குள்ளாரியே வேண்டிக்கிட்டு ஒவ்வொரு மிளகா பொறுமையாக வந்துட்டு நீங்கள் இதைய வச்சுருங்க. வச்சுட்டு இப்போ இந்த வெற்றிலையை வந்து இந்த மிளகெல்லாம் கீழே விழுகாத மாதிரி அப்படியே சுருட்டிக்கோங்க, இல்லைன்னா வந்து மடிச்சுக்கோங்க. இப்போ வந்து இது ஒரு நூல் வச்சு கட்டிக்கோங்க. வெள்ளை நிற நூல் இருந்துச்சு அப்படின்னாவே போதும். அதை வச்சு நல்லா கட்டிக்கோங்க. இப்போ உங்கள் ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு உங்களுடைய கடன் பிரச்சனை தீரணும்னு மறுபடியும் ஒரு முறை வந்துட்டு நீங்கள் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு சுத்தமாக இருக்கிறவங்க இதை பூஜை அறையில் கொண்டு போய் வச்சுருங்க. பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க வந்துட்டு கணவர் குழந்தைங்க கிட்ட கொடுத்து வைக்க சொல்லலாம். இது வந்து அப்படியே இருக்கட்டும். எத்தனை நாள் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து நாட்கள் வரைக்குமாவது இருக்கணும். அதாவது நீங்கள் இன்றைக்கி வச்சிட்டீங்க அப்படிங்கும்போது நமக்கு மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி அப்படிங்கும்போது அஞ்சு நாள் வருது. இந்த அஞ்சு நாள் முழுமைக்குமே வந்துட்டு இது அப்படியே இருக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏப்ரல் ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை நாளாக வருது. இந்த நாள் தான் நமக்கு வந்துட்டு இந்த பரிகாரத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய நாளாக வந்து அமையணும். அந்த மாதிரி இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா செவ்வாய்க்கிழமைங்கிறதும் நம்மளுடைய கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய நாள் தானே, அதனால தான். இப்போ செவ்வாய்க்கிழமை நாளில் காலையில் எழுந்ததும் நீங்கள் பூஜை அறைக்கு முகம் கை கால்லாம் மட்டும் கழுவிட்டு போயிட்டு அங்கே வச்சிருந்த இல்லையா அந்த வெற்றிலை முடிச்சு அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வீட்டுக்கு வெளியில் நின்றுட்டாலும் சரி உள்ளே நின்றுக்கிட்டாலும் சரி உங்களுடைய தலையை வந்து இடதுபுறம் இருந்து வலதுபுறம் ஒரு ஒன்பது முறை வந்து சுற்றுங்க. வலதுபுறம் இருந்து இடதுபுறம் ஒன்பது முறை வந்து சுற்றுங்க. கடன் பிரச்சனை தீரணும் தீரணும்னு சொல்லிக்கிட்டே வந்துட்டு சுற்றுங்க. சுற்றிட்டு இப்போ இதை வந்து உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஓடுகின்ற நீர்நிலைகள் இருந்தது அப்படின்னா அங்கே வந்துட்டு நீங்கள் விட்டுருங்க. இல்லைன்னா எங்கேயாவது கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. அதன் பிறகு வந்துட்டு நீங்கள் குளிங்க. இது வந்து நம்மளுடைய கோடான கோடி கடன் பிரச்சனையை வந்து தீர்க்கும். அடுத்தது செல்வ வளம் அதிகரிக்கிறதுக்குண்டான பரிகாரம் சொல்கிறேன்னு இல்லையா, அதுவும் வெற்றிலை வச்சு தான். இப்போ இதே போல் ஒரு நல்ல வெற்றிலை வந்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம ஒரு சிம்பல் வந்து வரைய வேண்டியதாக இருக்குது. அதுக்கு நமக்கு மஞ்சள் கலந்த பேஸ்ட் வந்து ரெடி பண்ணணும். கொஞ்சம் மஞ்சளையும் பன்னீரையும், அதாவது ரோஸ் வாட்டரையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா மஞ்சளையும் தண்ணீரையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட வந்து ஏதாவது பச்சை கற்பூரமோ ஏலக்காயோ அல்லது பட்டை பொடியோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு நறுமணம் தரக்கூடிய பொருளை வந்துட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்ல பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு உங்களுடைய வலது கையினுடைய மோதிர விரல், அதாவது ரைட் ஹேண்டனுடைய ரிங் ஃபிங்கர் இருக்குது இல்லையா, அதில் வந்துட்டு இந்த பேஸ்ட்டை தொட்டு வெற்றிலையில் Swastik சிம்பல் வந்து வரைஞ்சிக்கோங்க. அது பார்த்திங்கன்னா நான்கு திசைகள்லேருந்தும் பணத்தை வந்து ஈர்த்து கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான சிம்பல். மகாலட்சுமி தாயாருக்கும் விநாயகர் பெருமானுக்கும் உரிய ஒரு சிம்பல் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த சிம்பலை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு கொஞ்ச நேரம் இதை அப்படியே வந்து விட்டுருங்க. இது நல்லா வந்து உலரட்டும். இது நல்லா உலர்ந்த பிறகு இதை ஒரு மஞ்சள் நிற நூலாலேயோ வெள்ளை நிற நூலாலேயோ பச்சை நிற நூலாலேயோ என்னுடைய அந்த காம்பு பகுதி இருக்குது இல்லையா, அதை வந்துட்டு நல்லா டைட்டாக வந்து கட்டிக்கோங்க. ஒரு நாலஞ்சு சுற்று சுற்றி முடிச்சு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ உங்கள் வீட்டினுடைய அந்த நிலைவாசல் படிக்கு உள்பகுதி, அதாவது நம்ம ஹாலில் பார்த்தோம்னாவே தெரியுது இல்லையா, அங்கே பார்த்திங்கன்னா நம்ம நிறைய பரிகார முடிச்சுகளெல்லாம் வந்து கட்டியிருப்போம். அங்கே வந்துட்டு நீங்கள் இந்த வெற்றிலை வந்து நல்லா கட்டி தொங்க விட்டுருங்க. அதாவது இது நல்லா இப்படி இப்படின்னு ஆடுற மாதிரி வந்துட்டு நீங்கள் தொங்க விட்டுருங்க. அங்கே எந்த ஆணியும் இல்லைங்கும் போது இப்போல்லாம் ஸ்டிக் பண்ணுற மாதிரி ஹூக்கெல்லாம் விற்கிறாங்க இல்லையா, அதை நீங்கள் வாங்கி உங்களுடைய நிலைவாசல் படிக்கு மேலே அந்த சிவர் செவர் இருக்கும் இல்லையா, அங்கே வந்துட்டு ஒட்டி வச்சுட்டு அதில் வந்துட்டு இதை நீங்கள் மாட்டி விட்டுருங்க. இது வந்து அப்படியே இருக்கட்டும். இது எங்கே இருக்குதோ அங்கே நிச்சயம் வந்து பண வரவு அபரிமிதமாக இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த வெற்றிலை வந்து காஞ்சாலும் எந்த ஒரு எதிர்மறை ஆற்றலையும் வந்து இழுக்காது. நல்ல ஒரு நேர்மறை சக்தியை தான் கொடுக்கும். அதனால் இது அப்படியே வந்து இருக்கட்டும். வெள்ளிக்கிழமை நாளாக பார்த்து, அதாவது இந்த வாரம் வெள்ளிக்கிழமை இல்லை, அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை நாளில் இந்த காஞ்சு போன வெற்றிலையை நீங்கள் எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக பவு கட் பண்ணி ஒரு பவுடர் மாதிரி கூட நீங்கள் பண்ணிக்கலாம், இல்லைன்னா கையிலே அப்படியே வந்து கிழிச்சிக்கலாம். கிழிச்சிட்டு வீட்டில் சாம்பிராணி தூபம் காட்டுவீங்க இல்லையா, அது கம்ப்யூட்டர் சாம்பிராணியாக இருந்தாலும் சரி, இல்லை தணல் போட்டு காட்டுற மாதிரி இருந்தாலும் சரி, அதில் வந்துட்டு இதை நீங்கள் போட்டு வீடு முழுக்க வந்துட்டு நீங்கள் காட்டிடுங்க. இதன் மூலமாக பணவரவில் இருக்க தடைகள் நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த நாளில் சிம்பிளான இந்த பரிகாரத்தை எல்லாருமே செஞ்சு பலனடைங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.